ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Maravali kilangu Adai எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். அப்புறம் மரவள்ளிக்கிழங்கு தோல் சீவிட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாம். இப்போது அரிசி மாவு, காஞ்ச மிளகா, உப்பு, துருவின கிழங்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்த மாவோட வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி நல்லா போட்டு கலந்துக்கலாம். இப்போது கலந்து வச்சுருக்க கலவையை இப்போது தோசைக்கல் சூடானதும் எண்ணெய் விட்டு நல்லா மாவு எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் அடையை சுற்றி எண்ணெய் நிறையா விட்டுக்கலாம். அப்போ தான் கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். நாங்கள் இது ஒரு நைட் போல் தான் செஞ்சோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டாச்சு. இந்த பக்கம் நல்லா வேகட்டும். இப்போது எடுத்தாச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.